கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, திரித்துவம் வேதத்தில் உள்ளதா? இயேசு நமக்காக மத்தியஸ்தராக இருந்து பிதாவாகிய தேவனிடம் பரிந்து பேசுவதினால் பிதாவும் குமாரனும் வெவ்வேறு நபர்கள் என்று திருத்துவ கோட்பாடு கூறுகிறது. ஆனால் வேத வசனமோ மிக தெளிவாக இயேசு கிறிஸ்து முழுமையாக தேவனாகவும் மனுஷனாகவும் வாழ்ந்தார் என்கிற சத்தியத்தை ஆழமாக நமக்கு வெளிப்படுத்துகிறது. இயேசு கிறிஸ்து மத்தியஸ்தராக இருப்பதினால் இயேசுவும் பிதாவாகிய தேவனும் இரண்டு வெவ்வேறு நபர்கள் அல்ல. இயேசு கிறிஸ்துவின் தேவத்தன்மையையும் மனிதத்தன்மையும் உணர்த்துகிறது. ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் வசனங்கள் ஐந்து முதல் ஆறு வரை. தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தரும் ஒருவரே. எல்லாரையும் மீட்கும் பொருளாக தம்மை ஒப்புக் கொடுத்த மனுஷனாகிய கிறிஸ்து இயேசு அவரே. இதற்குரிய சாட்சி ஏற்ற காலங்களில் விளங்கி வருகிறது. இந்த வசனத்தில் சொல்லப்பட்ட வார்த்தைகளை கவனியுங்கள். அது மனிதனாகிய கிறிஸ்து இயேசுவை சொல்லுகிறது என்பதை தெளிவாக எடுத்துரைக்கிறது. இயேசு கிறிஸ்துவினால் மனிதனுக்கும் தேவனுக்கும் மத்தியஸ்தராக இருக்க முடியும். ஏனென்றால் அவர் முழுமையாக தேவனாக இருந்த போதிலும் முழு மனிதனாக இருந்தார். இயேசு கிறிஸ்து மனிதனாக வெளிப்பட்டு தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையே பாவத்தினால் ஏற்பட்ட பிரிவினையை தகர்த்து நம்மை தேவனோட கூட ஒப்புரவாக்கினார். தேவனோடு கூட நம்மை ஒப்புரவாக்கினார் என்பதனால் இயேசு தேவத்துவத்தில் இரண்டாம் நபர் என்று பொருள் அல்ல. அவர் தேவனாக இருந்தும் மனிதனுடைய மீட்புக்காக மாம்சத்தில் வெளிப்பட்ட தேவன். இயேசு மத்தியஸ்தம் செய்வதனால் அவர் ஒரு தனிநபராக இருக்க வேண்டும் என்று திருத்தவ கோட்பாடு கூறுகிறது. ஆனால் வேத வசனமோ வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின அந்த ஒரே தேவன் நம்மை தம்முடனே கூட ஒப்புரவாக்க மாம்சத்தில் வெளிப்பட்டார் என்கிறது. பிதாவும் இயேசுவும் வெவ்வேறு நபர்களாக பிரிந்திருக்கவில்லை. ஒரே தேவனாகிய கர்த்தர் மாம்சத்தில் மனிதனாக வெளிப்பட்டு நம்மை மீட்டார் என்பதே சத்தியம். எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் வசனம் பதினைந்து. ஆகையால் முதலாம் உடன்படிக்கையின் காலத்திலே நடந்த அக்கிரமங்களை நிவர்த்தி செய்யும் பொருட்டு அவர் மரணமடைந்து அழைக்கப்பட்டவர்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட நித்திய சுதந்திரத்தை அடைந்து கொள்வதற்காக புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராயிருக்கிறார். தேவன் ஒருவரை தவிர யார் புதிய உடன்படிக்கையின் மத்தியஸ்தராக இருக்க முடியும்? தேவன் ஆவியாக இருக்கிறார். ஆவியாக இருக்கும் தேவன் மனிதனுடைய பாவங்களுக்காக மரிக்க முடியாது. ஆகவே ஆவியாக இருந்த தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டு மனிதனுடைய பாவங்களுக்காக தம்மை தாமே ஒரு பூரண பலியாக ஒப்பு கொடுத்து நம்மை ரட்சித்தார். மனிதனை ரட்சிக்கும் திட்டத்தில் சர்வ வல்லமையுள்ள ஒரே தேவனுடைய அன்பின் வெளிப்பாடே இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணம். அது தேவத்துவத்தில் இரண்டாம் நபரின் செயல் அல்ல, ஆவியாக இருக்கும் அந்த ஒரே தேவனுடைய அன்பின் வெளிப்பாடு. இயேசு மத்தியஸ்தராக இருக்கிறார் என்பது தேவத்துவத்தில் இரண்டாம் நபராக இருந்து நமக்காக பரிந்து பேசுகிறார் என்று அர்த்தம் அல்ல.
பாவத்தினால் கறைப்பட்டிருந்த மனித குலத்தை ரட்சிக்க ஆவியாக இருக்கும் அந்த ஒரே தேவன் நாம் அவரோடே கூட தம்முடைய பரிசுத்தத்திற்கு பங்காளிகள் ஆக வேண்டும் என்பதற்காக மாம்சத்தில் வெளிப்பட்டார் என்று பொருள். மனிதனாக வெளிப்பட்டு தமது இரத்தத்தை சிந்தி தேவனாக அவர் நமது பாவங்களை மன்னிக்கிறார். இதுவே தேவபக்திக்குரிய ரகசியம். பிதாவும் குமாரனும் வெவ்வேறு நபர்கள் அல்ல. ஆவியாக இருக்கும் அந்த ஒரே தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். அவருடைய மனிதத்தன்மையில் நமக்காக பரிந்து பேசி மத்தியஸ்தராக இருக்கிறார். திருத்துவம் என்கிற ஒரு கள்ள கோட்பாட்டை நிராகரித்து இயேசு கிறிஸ்து மாம்சத்தில் வெளிப்பட்ட ஒரே தேவன் என்கிற சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு உங்கள் ஆத்துமாவை காத்துக்கொள்ளுங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். மேலும் தேவன் ஒருவரே என்கிற சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள். இந்த செய்தி உங்களை ஆசீர்வதித்திருப்பதால் இதை பகிரவும். கர்த்தர் ஒருவரே என்கிற உண்மையை உலகிற்கு எடுத்துச் செல்வோம். ஆமேன்.